Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு ஸ்வாட் நிகழ்ச்சியில் வந்து நாம் தமிழர் கட்சி குறித்து ஒரு அனலிட்டிக்ஸ் பேச போகிறோம். வணக்கம் யாசின், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். கடந்த நிகழ்ச்சியில் வந்து அதிமுக பற்றி பார்த்தீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த நிகழ்ச்சியில் நம்ம நாம் தமிழர் பற்றி
இல்லை, அதில் ஒரு சின்ன கரெக்ஷனு. போன இதில் வந்து அதிமுக கூட்டணி அப்படி அவங்க அப்படி வச்சு பார்த்தோம்.
ஆ கூட்டணி
இப்போ வந்து இது எதுக்கு விளக்கமாக சொல்கிறோம்னா, இப்போ நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிற நிலைப்பாடு.
ம்
அதனால் நாம் தமிழர் இருக்கிற கட்சியை பற்றியான ஸ்வாட்
ஒரு SWOT, strength, weakness, opportunity, threatening.
த்ரெட்டு.
ஆ
ஆமாம், இது மொத்தம் நாலு விஷயம் பேசுகிறோம். இப்போ எல்லாரும் தெரிஞ்சதா, ஸ்ட்ரென்த்னா வந்து பலம், வீக்னஸ்னா பல பலவீனம், ஆப்பர்ச்சுனிட்டினா வாய்ப்புகள், த்ரெட்டுனா வந்து அதுக்கான அச்சுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறது.
வீக்னஸ்ஸு, வாய்ப்புகள், இது அச்சுறுத்தல்கள். ஆ
இதை இதை பற்றி பேச போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் ஸ்ட்ரென்த்லேருந்து போயிடலாமா?
ஆ ஸ்ட்ரென்த்லேருந்து போகலாம். எது எதெல்லாம் சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு எது ஸ்ட்ரென்த்தாக இருக்குது?
போகலாம். ஆ ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, அதை பற்றி பேசிடலாம். இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தொடர்ச்சியாக
ம் போட்டிக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து.
பதினாறுலேருந்து பதினாலுலேருந்து களத்தில் இருக்காங்க, பதினாறுலேருந்து போட்டியில் இருக்காங்க,
ஆமாம், களத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் பதினொன்றுலேருந்தே இருக்காங்க.
பதினொன்றுலேருந்தே இருக்காங்க.
ம்
ஈழ இப்போ இது பிரச்சனைகளுக்கு அப்புறமே களத்துக்கு வந்துடுறாங்க.
ஆ ஆ
பதினொன்றுலேருந்து அஃபிஷியலாக வர்றாங்க, பதினாறுலேருந்து தேர்தல் களத்தில் போட்டி போடுறாங்க.
ம்
இப்போ அவங்களோட பலம்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான்.
ம்
சீமான் அதாவது ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதர் மட்டும் பலம்னு இல்லை, அவருக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ், அதாவது குணநலன்கள் தான் அதுக்கு மிகப்பெரிய பலம்.
அது சினிமா டைரக்டர் சீமான் அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படி இல்லை, சினிமா டைரக்டரு, நடிகர் அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
ஆ
அவரோட பலம் சி அது குணநலன்கள்ங்கிறத தாண்டி ஒரு தலைவருக்கு உண்டான தகுதின்னு வச்சுக்கோங்களேன்.
குணநலன் குணநலன்கள். ம் ம்
கரெக்டாக சொல்லணும்னா ஒரு தலைவருக்கு உண்டான தகுதி என்ன அப்படின்னா பேச்சு.
ம்
அவருடைய பேச்சு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். பேச்சுன்னா உங்களுக்கே தெரியும்.
ம் அதான் ஆர் அதான் வசீகரிக்கக்கூடிய பேச்சு. ஆ இப்போ
ஆமாம், அப்போ பேச்சு. இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து கலைஞர், செல்வி ஜெயலலிதா, அறிஞர் அண்ணா இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் பேசினாலும் நம்ம கேட்போம்.
ஆ ஆமாம்.
ஆனால் இப்போ சமீப காலத்தில் வந்து அந்த பேச்சு அரசியலுங்கிறது வந்து மேடை பேச்சுங்கிறது வந்து தலைவர்கள் இப்போ பேர் யார் பேரையும் நம்ம குறிப்பிட வேணாம், இவர் மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஒரு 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 விஷயத்தை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல முடியுமா ஒரு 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 அப்படின்னா யாரும் இல்லை.
இல்லை. ம் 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 இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர் பேச்சுக்களை வந்து அதிமுகவினர் ரசித்து பார்ப்பாங்க, ஜெயலலிதா பேசுறது திமுகவினர் ரசித்து பார்ப்பாங்க, அண்ணா பேசுறது எல்லாரும் அதே போல் வந்து ரசித்து பார்ப்பாங்க.
ரசிச்சு பார்ப்பாங்க, ரசிச்சு பார்ப்பாங்க.
அதாவது பிடிக்காதவங்க கூட பார்க்குற அந்த வசீகரிப்பு தன்மை அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதே போல் சீமான் அவர்கள்ட்டையும் அந்த வசீகரிப்பு இருக்கு.
வசீகரிப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து அவர் அவர் பேசுகிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோர்வையாக அடுத்து அடுத்த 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 டாபிக் போகிறதே வந்து அது சேஞ்சஸே தெரியாத அளவுக்கு ஒரு பேச்சு இருக்குது.
ஆமாம்.
அது வந்து ஒரு அது அது எப்படின்னா மக்கள் வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கேட்குறான். அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கேட்குறான்.
ம்
அதே மாதிரி இந்த இந்த பேச்சுக்கும் அடுத்த பேச்சுக்கும் போன தொடர்ச்சி இல்லை, அது வேற தகவலாக இருக்குது, இது வேற தகவலாக இருக்குது.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு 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 விஷயம். அதுக்கப்புறம் வந்து அவரோட தைரியம்.
ம் அந்த பேச்சுலேருந்து வெளிப்படுற தைரியம், ஒரு சவால் விடுறது.
தைரியம்.
இப்போ பேனா சிலையை உடைப்பேன், அப்புறம் ச இது வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுற இஸ்லாமியர்கள்லாம் சைத்தான்கள் அப்படின்னு சொல்லி பேசுறது.
உன்னை இப்போ என்ன சொல்கிறாரு? ஆமாம்,
இப்போ சமீபத்தில் பெரியார் குறித்து பேசுனதெல்லாம் வந்து
சீமானுக்கு சீமான் வந்து அதை வந்து தவறாக வந்து இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க.
ஆ
சீமானுக்கு ஓட்டு போடுறவங்க, சீமானுக்கு ஓட்டு போடாதவங்க எல்லாம் சைத்தானுங்கள்னு அவர் சொல்ல வரல, அப்படி சொல்ல வரல.
அப்படி சொல்லலை.
அவர் அவர் சொல்ல வந்தது வந்து தவறாக இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
ஆனால் அவர் அது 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 சரியா தவறாங்கிறது டிபேட்டுக்குள்ள நம்ம போகல. ஆனால் அவர் அவர் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து இல்லைங்க நான் தெரியாமல் பேசிட்டேன்னு மன்னிப்பு கேட்குறதோ பின்வாங்கிறதோ அது கிடையாது.
ஆ அப்படி எதுவுமே கிடையாது.
அது வந்து ஒரு தலைவருக்கு உண்டான குவாலிட்டி.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட உறுதி.
ம்.
ஒரு ஒரு விஷயம் எடுத்தாருன்னா அதில் வந்து உறுதியாக இருக்கிறது. இப்போ திராவிட எதிர்ப்பா, திராவிட எதிர்ப்பு தான் உறுதி.
ம். ம்.
தேசிய கட்சிகள் எதிர்ப்பா, அதுலேயும் உறுதியாக இருக்கிறது. இந்த மாதிரியான உறுதித்தன்மை இருக்குல்ல, அதில் வந்து எங்கேயுமே ஒரு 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 பிசுரே கிடையாது.
ம். ம்.
அது உறுதியாக இருக்கார் அதில்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து அவரோட ஈர்ப்பு, ஈர்ப்புனா இப்போ திருப்பி வந்து என்னென்னா பேசுகிறது தான்.
ம். பேசுனது.
அது வந்து ஒரு ஒரு சினிமா செலிப்ரிட்டியாவோ இல்லை வந்து ஒரு ஒரு தொடர்ச்சியாக வந்து பல வருஷமாக இருந்த ஒரு அரசியல் கட்சியில் படிப்படியாக வளர்ந்து ஒரு இடத்துக்கு வந்ததுனால ஏற்படுற ஈர்ப்போ இல்லை,
ம். விஜய் மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது. ஆ ஆ.
அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்குது. அதாவது இளைஞர்களை வந்து தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு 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 வல்லமை வந்து இவர்கிட்ட இருக்கு.
இல்லை, எப்படி சீமானை நான் எப்படி கருதுறேன்னா, எப்படி பார்க்குறாங்கன்னா, நம்மளேருந்து கீழேருந்து வளர்ந்த ஒரு மக்கள்ல ஒரு தலைவனாக தான் அவரை பார்க்குறாங்க.
அதுதான் அந்த மாதிரி மக்கள் தலைவராக வந்து அந்த அந்த ஈர்ப்பு வந்து எல்லாருக்கும் வசியப்படுறது இல்லை.
ம் ம்.
அது வந்து இவருக்கு வந்து அது அமைஞ்சிருச்சு. அது அதுக்கு வந்து கா அதுக்கு வந்து முன்னாடி சொன்னது எல்லாமே காரணம்.
ம்.
பேச்சு, அவரோட தைரியம், மன உறுதி, இது எல்லாமே வந்து அதுக்கான காரணம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் முடிவு எடுக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து தனிப்பட்ட முடிவாக அவர் ச சரியாக தவிர நான் முடிவு எடுத்துட்டேன், என்னோட இருந்து இருந்து சேர்ந்து பயணிச்சிங்கன்னா பயணிங்க, இல்லைன்னா உங்களுக்கு அதிமுக இருக்க திமுக இருக்க போயிருங்க, எந்த கட்சி வேணா போய் நல்லா இருங்கிறார்.
சரியோ தவறோ. ஆமா. ம். எந்த கட்சி வேணாலும் போய்க்க. ம்.
இப்போ ஆல்ரெடி நிறைய தம்பிங்க போயிருக்காங்க, அவங்களோட போய் நீங்களும் சேர்ந்து நல்லா இருங்கப்பா, வீடு வாங்கி கார் வாங்கிட்டு சந்தோஷமா இருங்க அப்படிங்கன்னு சொல்கிறாருல்ல.
ஆமா. எப்படியோ இருங்க. ஆ.
அப்போ முடிவுங்கிறத நான் எடுக்கிறேன், என்னோட நீ இருந்து பயணிச்சுன்னா பயணி, இல்லைன்னா போயிரு அப்படிங்கிறது வந்து ஒரு அதை வந்து நம்ம சர்வாதிகாரம்னு சொல்லலாம், இல்லை அந்த கட்சியை இப்படி தான் நடத்தணுங்கிற ஒரு முறையாகவும் இருக்கலாம்.
ம்.
எதுவாக இருந்தாலும் அந்த அது வந்து இந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ். எதுக்காக நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. இவன் என்ன சொல்லுவானோ, அவன் என்ன சொல்லுவானோ, தலைமை செயற்குழு ஒத்துக்குமா, பொதுக்குழு ஒத்துக்குமா, அப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை.
ஆ, அப்படி யோசிக்க தேவையில்ல.
நான் முடிவு எடுத்துட்டேன், இந்த முடிவுப்படி தான் நடக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து இது கட்சி.
ம். நான் வேட்பாளர், நான் நான் ரவி, நான் சொல்றவன் தான் வேட்பாளர்.
Not only வேட்பாளர், பாலிசியே சொல்கிறேன் நான்.
ஆமா.
வேட்பாளர் கூட சொல்லலாம், பாலிசி எதுவாக இருந்தாலும் பாலிசி.
கொள்கை பாலிசி. ஆ.
பெரியார் ஆதரிச்சுட்டு பெரியார் வேணான்னு சொல்கிறார் இல்லையா,
ம் ம் ம்.
அப்போ அதுவே கூட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரடைம் ஷிஃப்ட் தான் அது.
ம் ம்.
அதை கூட வந்து அவர் வந்து ரொம்ப ஈஸியாக எடுக்கிறாருல்ல. இப்போ கட்சியில் மற்றவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க அவர் என்ன நினைப்பாங்க, பெரியாரோட ஆதரவாளர்கள் யாராவது என்ன நினைப்பாங்க, அதை பற்றிலாம் அவர் யோசிக்கவே இல்லையா.
ம். ம் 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 ம்.
முடிவு பண்ணது அவ்வளோதான், அவர் பேசிட்டாரா, இதுதான் முடிவு, ஒத்துட்டா முடிவு ஃபாலோ பண்ணிக்க அப்படிங்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா. நான் எடுக்கிறதா முடிவு, என்னை ஃபாலோ பண்ணி வா. பெரிய ஸ்ட்ரென்த் ஒரு.
இது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து.
அதுக்கப்புறம் வந்து கூட்டணி இல்லாத நிலைப்பாடு. இப்போ வந்து நம்ம சீமானை பற்றி பேசிட்டோம். இப்போ கட்சிக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த கட்சியாக வந்து சீமான் எடுத்த முடிவு தான், தனிப்பட்ட முடிவாக இருந்தாலுமே எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லை.
ம்.
என்னை யார் என்னை நாம் தமிழர் தலைமையை ஏற்றுக்கிட்டு யாராவது கூட்டணிக்கு வருவீங்களா அப்படின்னு அவர் கேட்கல.
ம்.
நாம் தமிழர் கொள்கைகளை முழுமையாக ஏற்றுக்கிட்டு யாராவது கூட்டணிக்கு வந்தீங்கன்னா வரலாம் அப்படின்னு தான் சொல்றாரு.
ம். நாம் தமிழர் கட்சியோட கொள்கைக்கு இது சேர்ந்து வரவங்க.
சேர்ந்து ஒரு பர்சன்ட் கூட மாறக்கூடாது, நூறு சதவீதம் நாம் தமிழர் கொள்கையை ஏற்றுக்கிட்டு வர்றவங்க தான் கூட்டணிக்கு வரணுங்கிறது ஒரு நிலைப்பாடு.
ம்.
அதில் தான் வந்து சீமானுக்கு விஜய்க்கு வந்து முதல் முறையாக வந்து இதாகிறது.
முரண்பாடுகள். ஆ, ஆ. ஆ.
அவர் வந்து இரண்டு கண்கள் ஒன்றா அது எப்படி இப்போ கண்ணாக இருக்கும், ஒன்றும் அந்த பக்கம் இல்லை, இந்த இந்த பக்கம் இல்லைன்னு ஒரு சொன்ன கமெண்ட் ஆனது.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் நுனி. ஆ.
ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு கட்சிக்கு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள். இப்போ தொண்டர்கள் நம்ம சும்மா சாதாரணமாக சொல்லிடக்கூடாது.
ம்.
அதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்
கிரவுண்ட் லெவல்ல, அதாவது அவங்க வந்து இளைஞர்கள். நீங்க ஈரோடு எலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. தெருவிலலாம் படுத்து கிடந்தெல்லாம் வந்து நைட்லாம் படுத்திருந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக வேலை வைப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு இடைத்தேர்தல்னா தமிழ்நாடு முழுக்க அவங்க சொந்த காசை செலவு பண்ணிட்டு வந்து வேலை வைப்பாங்க. அந்த அளவுக்கு தொண்டர்கள்.
குவார்டர் குவார்டர் கோழி பிரியாணிக்கு வேலை பார்க்குறது இல்லை,
அதுக்கும் வேலை பார்க்க கிடையாது. ஒரு கூட்டத்துக்கு ஒரு கூட்டமா அந்த கூட்டத்துக்கு வந்து இவங்க சொந்த காசை போட்டு செலவு பண்ணிட்டு வருவாங்க.
அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு.
ம்.
அந்த யாரையும் வந்து விலை விலைக்கு வாங்கிட்டு வந்து வேலை பார்க்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒரு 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 இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து திரட்டி ஆளை திரட்டிட்டு போய் இப்போ இப்போ ஈரோடு இடைத்தேர்தல்னா திருச்சியிலேருந்து ஆளை கூட்டு போக வேண்டியதில்லை, ஈரோட்லேயே அவங்களால கன்சால்டேட் பண்ண முடியுது ஆட்களை, அந்த பகுதியிலே கன்சால்டேட் பண்ண முடியுது.
ஆ. ஈரோடு. ஆமா. அந்த பகுதியிலே கன்சல்ட் பண்ண முடியும்.
ஆக்டிவாக வேலை பார்க்குறாங்க பசங்க, அவங்க
ம். தொண்டர்களை விலைக்கு வாங்க முடியல. அது கீழே உள்ள மற்ற கட்சிகளே பெரிய த்ரெட்னிங்கா இருக்கு.
பெரிய த்ரெட்னிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த க அந்த கட்சி வந்து சமூகத்தில் ஏற்படுத்திருக்கக்கூடிய தமிழர் உணர்வு, அதாவது வேற்று மொழி தமிழ் மொழிங்கிறத பிரிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் நீங்கள் சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
அது எப்படி எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் தான் கரெக்டாக சொல்லுவீங்க.
ஆ.
எப்படின்னா, மற்றவர்கள் வாழலாம் நாங்கள் தான் ஆளுவோம் அப்படிங்கிறத எப்படி எப்படி சொல்லுவார் அதை?
ஆமா ஆமா. அதாவது நாங்க தான் ஆள்றோம், யார் வேணாலும் வாழலாம், நாங்க தான் ஆளுவோம் அப்படிங்கிறது.
ஆ ஆ ஆமாம் அப்படிங்கிறது
யார் வேணாலும் வாழலாம், நாங்க தான் ஆளுவோம். இது வந்து இனத்தோட அடிப்படை உரிமைன்னு அவர் கேட்கறது இருக்குல்ல. அது வந்து இங்க உள்ள தமிழ் தமிழ் சார்ந்த உணர்வு உள்ளவங்களுக்கு பெரிய அது அந்த அந்த கொள்கை நல்லா இருக்குன்னு பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. யார் வேணா வாழலாம், எல்லாரும் வாழலாம், இது என்னோட அடிப்படை உரிமை அப்படிங்கிறாரு. அடிப்படையா இது ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்க உரிமையை வந்து கேட்கும்போது அந்த தொண்டர்களுக்கு இன்னும் உற்சாகமா அந்த வேலையை பார்க்க முடியும்.
அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திமுக எதிர்ப்புங்கிறது வந்து மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் எதிர்க்கிறார், திராவிடத்தை எதிர்க்கிறாரு, தேசிய கட்சிகள் எதிர்க்கிறாரு, எல்லாத்தையும் எதிர்க்கிறாரு. ஆனால் திமுக எதிர்ப்புங்கிறது வந்து நாம் தமிழர் பேசுகிற அளவுக்கு வந்து அதிமுக கூட பேசலை.
ஆமா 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 ஆமா.
இப்போ சமீபமாக வந்து நாம் தமிழர் பேசுகிற மாதிரி அதிமுக கூட பேசலை. அது வந்து மிகப்பெரிய பலம். ஏன்னா திமுக திமுக அதாவது தமிழ்நாடு அரசியலை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா,
ம்.
ஒரே ஒரே விஷயம் ஓட்டிங் பேட்டர்னில் ஒன்று தான் இருக்கும். ஒன்று வந்து திமுகவுக்கு ஓட்டு போடணும்,
திமுக ஆதரவு எதிர்ப்பு,
திமுக ஆதரவு எதிர்ப்பு. முன்னாடி கலைஞர் ஆதரவு கலைஞர் எதிர்ப்பு, இப்போ திமுக ஆதரவு தி திமுக எதிர்ப்பு.
ம்
அப்போ வந்து அதை வந்து இவர் வந்து கரெக்டாக வந்து சென்ட்ரலைஸ் பண்ணிக்கிட்டாரு. திமுக எதிர்ப்பை வந்து இவர் பேசுகிற மாதிரி வேற எந்த கட்சியும் பேசலை. அது ஒரு மிகப்பெரிய பலம். அது
உடச்சி பேசுற, அதாவது திமுக ரொம்ப இறங்கி கொள்கையை கொள்கையெல்லாம் அடிச்சு பேசுறது வந்து சீமான் தான்.
சிம்மன்.
அண்ணாமலை என்ன இருந்தாலும் ஊழல் அதுன்னு பேசினாலும் கொள்கை சார்ந்து அடிச்சு உடைக்கிறது வந்து சீமான்.
அதுக்கப்புறம் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணுற நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கையில அந்த முக்கியமான ஒரு விஷயத்த நான் விட்டுட்டேன், அதை நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்க.
ம் ஆமா, ஐடி விங்.
ஆ அது வந்து நான் டீட்டெயில் எடுக்கலை. அது வந்து
இல்லை, ஐடி விங் என்னன்னா நாம் தமிழர்ல ஒரு பெரிய ப்ளஸ், பெரிய அவங்களுக்கு வந்து மற்ற எல்லா கட்சியிலையும் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் கா வேலைக்கு ஆள் போட்டு வார் ரூம் போட்டு நூறு பேர் இரநூறு பேர் போட்டு வேலை வைப்பாங்க. ஒரு ஒரு தலைவர்களுக்கு ஒரு வார் ரூம் வச்சுருப்பாங்க, ஒரு கட்சிக்கு வார் ரூம் வச்சுருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் எந்தெந்த தொகுதியில் இருக்காங்களோ இல்லை எந்தெந்த ஊரில் வெளிநாட்டில் இருக்காங்களோ எல்லாருமே வந்து ஒரு ஐடி விங்காக செயல்படுறாங்க. நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக இருக்க அத்தனை பேருமே வந்து ஐடி விங் ஐடி விங்காக தான் செயல்படுறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து காசு
ஒரு அமை ஒரு அமைப்பும் இல்லாமல் தனி தனிப்பட்ட ஆர்மியாக இருக்காங்க, ஆர்மியாக இருக்காங்க.
தனி ஆர்மியாக தான் இருக்காங்க, ஒரு பெரிய ஆர்மியாக இருக்காங்க. அதனால இவங்க நினைச்சாங்கன்னா எதை வேணாலும் எப்படி வேணாலும் ட்ரெண்ட் பண்ணலாம். இப்போ சமீபத்தில் கூட வந்து இது டிவிகே இதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன ட்ரெண்ட் மறந்துட்டேன். ஆனால் அதை தாண்டி இவங்க வந்து நாம் தமிழர் வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக வந்து நாம் தமிழர் இருக்கு.
அதே மாதிரி மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தது.
ஆமாம், கடைசி நேரத்துல மைக் சின்னம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனால் அது ரொம்ப வெகு சுலபமாக எல்லாருக்குமே வந்து கொண்டு போய் சேர்த்தது வந்து இந்த ஐடி விங்காக இருக்கவங்க தான். ஐடி விங் இப்போ எங்கள் மற்ற கட்சியெல்லாம் எப்படின்னா ஐடி விங் உறுப்பினராக இருக்க மட்டும் தான் அந்த வேலையை மட்டும் பார்ப்பான். நான் வந்து ஐடி விங் தொழில் இந்த இந்த பிரிவில் இருக்கேன் அப்படின்னு அவன் மட்டும் தான் அந்த வேலையை பார்ப்பான். தொண்டராக இருக்கவன் மாணவர் அணி இளைஞர் அணி எல்லாம் வேற வேற வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஐடி விங் பண்ணுற வேலையை அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழரில் கீழே அடிமட்டத்தில் இருக்க தொண்டன்லேருந்து மேலே தலைமையில் இருக்க வரைக்கும் எல்லாருமே ஐடி விங்காக இருக்கனால பெரிய பலமாக அவங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இதுக்கு வந்து ஒரு பிரதிபலன் பார்க்காம வேலை பார்க்கறது, இரவு பகல் பார்க்காம பிரதிபலன் பார்க்காம வேலை பார்க்கறது, நம்ம இதில் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத ரொம்ப நம்புகிறாங்க. மற்ற கட்சிகளுக்கு இது பெரிய அச்சுறுத்தலாகவும் அவங்களுக்கு இருக்கு. நாம் தமிழர் வந்து நினச்சா என்ன வேணாலும் வந்து இன்டர்நெட்டில் வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒரே நாளில் வந்து ட்ரெண்ட் பண்ண முடியும், ஒரே நாளில் ஒரு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண முடியும், ஒரே நாளில் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ண முடியும், பப்ளிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
இல்லை இதில் எனக்கு அடிப்படையாக ஒரே ஒரு கேள்வி இருக்குது. இப்போ வந்து இது வந்து ஆளுக்கு ஆளு இப்படி பண்ணுறப்போ அது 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 வந்து ஒரு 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 வேற வேற மாதிரி கான்ட்ரவர்சியாக வேற வேற மாதிரியான கருத்து மாற்றங்கள் வந்துடாது.
இல்லை, அப்பு அப்படி இல்லை. ஒரு தலைமை ஒன்று அறிவிக்கும், ஒரு ஒரு தலைவர் வந்து அந்த ஐடி விங்க்கு முக்கிய பொறுப்பாளர் வந்து இன்னைக்கு இதை ட்ரெண்ட் பண்ண போறோம்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அதை எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆ அது அது இல்லை, அது புரிஞ்சிக்க முடியுது. அது இல்லாமல் சொந்த கருத்தையும் வந்து நாம் தமிழர் கருத்தாக போடுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், சொந்த கருத்தா நாம் தமிழர் கருத்தா போறதுக்கு வந்து அது அவங்க நாம் தமிழர் கட்சி நாங்கள் வந்து பொறுப்பாகாது, அதையும் தான் சொல்லிடுறாங்கல்ல, நாங்கள் பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க.
அது பொறுப்பாகாது. ஆமாம்
அப்ப இது ஒரு ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு இருக்கு இந்த விஷயத்துல.
ஸ்ட்ராங்காக இப்போ இது வந்து இதெல்லாம் ஸ்ட்ரென்த் பார்த்துட்டோம். இப்போ வந்து இப்போ ஸ்வாட்
அதிகமாக யூடியூப் சேனல் இருக்க சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஹ், நாம் தமிழர் தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதிகமான ஆஹ், அதே மாதிரி யூடியூப் அல்காரத்துலேயும் அல்காரத்துலேயும் சீமானை பற்றி போட்டால் தான் வியூஸ் போகுன்ட்டு நிறைய சேனல்ஸே போடுறவங்களா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம ஸ்வாட்டில் வந்து ஸ்ட்ரென்த்து பார்த்துட்டோம்.
ம்.
அப்போ வந்து அடுத்து வந்து நம்ம வீக்னஸ் பார்க்கணும்.
ம்.
இப்போ எல்லாத்து எல்லாத்துக்குமே வந்து வீக்னஸ் வீக்னஸ் இருக்க தான் செய்யும்.
ஆமாம், எல்லாருக்கும் வீக்னஸ். ம்.
முதல்ல வீக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கட்சிக்குள்ளே இல்லை, கட்சிக்கு வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் சோர்சஸ்ன்னு சொல்கிற மாதிரி. நீங்கள் இப்போ நம்ம பேசுகிற மாதிரி IT wing எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அதே மாதிரி வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற டீம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இதுக்கு எதிரான பிரச்சாரம் பண்ணுறது இருக்குது.
ஆமாம். ஆமாம். ம். ம்.
அது வந்து சீமானை மட்டுமே டார்கெட் பண்ணி பெரிய டீம் சீமான் அவங்க அவங்களுக்கு அடுத்தடுத்த நிலையில் இருக்கிறவங்கள பர்சனலாகவும் சரி அவங்க கட்சி ரீதியாகவும் சரி டார்கெட் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து சில யூடியூப் சேனல்
சீமானை மட்டுமே டார்கெட் பண்ணி ஆஹ், பெரிய டீம் இயங்குறாங்க. ஆ. ம். ஆமாம். இதே இதே வேலையாவே சீமானை திட்டுறதுக்குன்னே சேனல்ஸ் நிறைய இருக்கு.
சேனல்ஸ் இருக்காங்க. அதுக்குன்னு இப்போ பேட்டி கொடுக்குற ஆட்களும் இருக்காங்க, பத்திரிகையாளங்கிற பேரில் இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க.
ஆட்கள் இருக்காங்க.
இது வந்து அவங்க இது இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிடும் அப்படின்னு ஒரு
ம். நெரட்டிவ் செட் பண்றதுக்காக தான் இந்த வேலை பார்க்குறாங்க.
வேலை பண்ணுறாங்க.
ஆ ஆ.
பட் அது அது வந்து அது அதை வந்து இவங்களால இவங்களால கட்டுப்படுத்த முடியாது, இவங்க எதுவும் செய்ய முடியாது.
ஆ.
பட் அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வீக்னஸ் அப்படின்னு வந்து ஒரு ஃபீல் ஆகுது.
ஆமா. ஆமா. இது அவங்க வீக்னஸ் என்னன்னா
இதை வந்து ஆக்சுவலாக வீக்னஸை வீக்னஸாகவும் சேர்க்கலாம், அச்சுறுத்தலையும் சேர்க்கலாம். பட் நம்ம வந்து வீக்னஸில் சேர்த்துருக்கோம்.
ஆ.
என்னன்னா இந்த நேரட்டிவ் வந்து தொடர்ச்சியாக நடக்கிறப்போ இது அச்சுறுத்தலாக மட்டும் இருக்க போகிறது இல்லை, இது வந்து வீக்னஸாக கன்வெர்ட் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு காஷன் இருக்குது இதில்.
ம். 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 ம்.
அப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு அடுத்த அவர் ஆஹா இதுக்கு வந்து இதுக்கு வந்து நீங்கள் ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணணும்னு நான் சொல்லலை.
அவரு சொல்ல முடியாது. அவரு பேச முடியாது. இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க. ம்.
அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பேசுகிறப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக பேசணும் அப்படிங்கிறது சொல்கிறேன்.
ம்.
இப்போ என்னென்னா இப்போ எல்லாத்துக்கும் வந்து தலைவர் வந்து பேட்டி கொடுத்து உங்களை வந்து இது பண்ண முடியாது.
ம். ம். ம்.
அதே மாதிரி உங்களை பற்றி ஏதாவது ஒரு விமர்சனம் வருதுன்னா அதுக்காக வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் வந்து வந்து அப்படிலாம் இல்லைன்னு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
ஆமா, ஆமா, ஆமா.
அவரை பற்றி வந்துச்சுன்னா அவர் விளக்கம் கொடுத்துட போகிறார்.
ஆமா, ஆமா.
ஆனால் உங்களை பற்றி வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அப்போ நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அது வீக்னஸில் சேர்க்குறோம். அது அது ஒரு பாயிண்ட்.
ஆமா, ஆ.
அதுக்கு அடுத்தது வந்து தேர்தலில் வந்து
நிதி.
செல் செலவு நிதி.
நிதி. ஆ.
ஆமாம், அது வந்து த தேர்தல் கஷ்டம், தேர்தலுங்கிறது அதை விட கஷ்டம்.
கட்சி நடத்துறதே ரொம்ப கஷ்டம். ஆ, அதுலயும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர் நிறுத்துறது, நாற்பது தொகுதியிலையும் வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறது வந்து ரொம்ப சிரமம்.
தெரியுது ரொம்ப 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 சிரமம். உள்ளாட்சி தேர்தல் முதற்கொண்டு எல்லாத்துலேயும் தனித்து நிற்கிறது.
ஆமா. ஆமா.
இப்போ தேர்தலையும் செலவையும் பிரித்து பார்க்க முடியாது.
ம்.
அப்போ ஒரு தொகுதிக்கு வந்து கோடிகளில் செலவு பண்ணுற காலங்களில் இருக்கிறப்போ அதுக்கான செலவுகளுக்கான கெப்பாசிட்டி வந்து கட்சிக்கும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வேட்பாளர்களும் இல்லை வேட்பாளர்களும் இல்லை.
ஆமா. தொண்டர்களுக்கும் வேட்பாளருக்கும் கீழே உள்ளவங்க. ஏன்னா அவங்க சம்பாதிச்சா தானே அதில் செலவு பண்றாங்க.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஆமாம் நீ இப்போ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி
கட்
எந்த பிரதிபலனும் எதிர்க்காம எதிர்பார்க்காம இளைஞர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறோம்ல.
ம்.
அப்போ அவங்கள வந்து விலை கொடுத்து வாங்குறதுக்கான முயற்சிகள் எவ்வளோ நடந்தும் யாரும் விலை போகலை.
ம், ம், ம்.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாரும் விலை போகலை. ஆனால் ஓட்டர்ஸோட மனநிலை எப்படி இருக்கா?
ம். காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறேன்.
காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க.
ஆ. இல்ல நம்மளுக்கு இவன் ஏதாவது செய்வானான்னு சொல்லிட்டு தான் ஓட்டு போடுறாங்க.
ஆ அப்போ அது அது வந்து ஒரு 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 நெகட்டிவ் பாயிண்ட். ஆனால் அது வந்து நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லக்கூடாது, நல்ல விஷயம் அது.
ஆ வீக்னஸ். ஆ.
கட்சி தேர்தல் ஆணையம் எவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லுதோ, மக்களுக்கு பணம் கொடுக்காம ஓட்டு வாங்கணுங்கிறது நல்ல விஷயம்தான். பட் அது வந்து நடைமுறையில் சாத்தியமாக இருக்கா அப்படின்னா மாறணுமானா மாறணும்.
ம். ம்.
பட் நடைமுறையில சாத்தியமாக இருக்கான்னா சாத்தியமாக இல்லை. அப்போ அது வந்து நம்ம
அதான் நிதி பற்றாக்குறை அவங்களுக்கு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு.
ஆமாம் அதை வந்து நம்ம வந்து
மற்ற கட்சிகளுக்கு இவங்க போட்டி போட்டு பண்றதுக்கு கொஞ்சம் சிக்கலா இருக்கணும் உங்களுக்கு. பிரச்சார யுக்தியிலேருந்து எல்லாமே.
அதை வந்து நம்ம மனசே இல்லாமல் அதை வந்து வந்து உங்களோட பலவீனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆ. ஆ.
ஆனால் அது பலவீனம் கிடையாது, இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆனா பலவீனம் கிடையாது. இப்படிதான் எல்லா கட்சியும் இருக்கணும்.
அந்த கட்சி மாதிரி நீங்கள் இருக்காதீங்க, நாம் தமிழர் மாதிரி நீங்கள் மாறிக்கங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆ. ஆ.
ஏன்னா அது வந்து ஒரு விஷயம்.
சூழல் அப்படி மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து தொகுதியில் வேட்பாளர்கள் வந்து பெரிய அளவில் அறிமுகம் இல்லாத வேட்பாளர்களாக இருக்கிறது.
ம்.
இப்போ நீங்கள் திமுக அப்படின்னா இந்த தொகுதியாக அந்த தொகுதியில் யார் கே வேட்பாளர் அப்படின்னா ஒரு நாலு பேர் பேர் சொல்லுவாங்க. நாலு பேரில் யாருக்காவது ஒன்று வரும், ஒருத்தர் வரும் அப்படின்னா தொண்ணூறு பர்சன்ட் அந்த நாலு பேரில் ஒருத்தருக்கு வந்துடும்.
ம். ம்.
எப்போவாவது மாறி தான் வேற யாராவது வரும். அதிமுக அதே மாதிரி தான், இவர் தான் ரொம்ப நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காரு, இவருக்கு தான் கிடைக்கும், அவருக்கு தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்கன்னா வந்துடும். இப்போ வந்து சமீப காலமாக பாஜகவுக்கும் வந்து உங்களுக்கு வந்து யார் வேட்பாளருங்கிறத வந்து முன்னாடியே ஓரளவு கணிக்க முடியுது. அவங்க பதினஞ்சு தொகுதி இருபது தொகுதி அப்படின்னு நின்னா கூட யார் வேட்பாளர், இப்போ அண்ணாமலையா கோயம்புத்தூர்ல நிற்பார் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு ஓரளவு கணிக்கிறாங்கல்ல.
ம்.
அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாம் தமிழர்ல இல்லை.
இல்ல அதுதான் வந்து சீமான் அவர்கள் எப்படி சொல்றாருன்னா, நான் எல்லாருக்குமே வாய்ப்புகள் கொடுக்குறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலையும் வந்து நான் வந்து புதியவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறேன்னு அவர் அவர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சொல்றாரு.
அதுதான் அது. அப்படின்னா என்னன்னா சென்ட்ரிக், அதாவது பார்ட்டி சென்ட்ரிக், லீடர் சென்ட்ரிக், அதை வச்சு தான் வேட்பாளர் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
ஏன்னா த தேர்தல் முறை அப்படிங்கிறது என்னன்னா வேட்பாளர் சென்ட்ரிக்காக தான் இருக்கணும்.
ம்.
இப்போ எனக்கு என் தொகுதிக்கு யார் நல்லது செய்வா அப்படிங்கிறதுக்கு தான் நான் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ பார்ட்டி சென்ட்ரிக் அப்படின்னா இப்போ நாலு கட்சி நிற்கிது, சின்னத்துக்கு ஓட்டு போடு, அந்த தொகுதிக்கு யார் எம்எல்ஏங்கிறத அந்த கட்சியை வந்து முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றது இல்லை.
ம். நிக்கிறாங்களோ? ம். ம்.
நீ வந்து உனக்கான வேட்பாளர், அதனால தான் சுயேட்சைக்கெல்லாம் சுயேட்சையெல்லாம் ஜெயிக்கிறது.
ம். ம்.
இப்போ கட்சிக்கு ஓட்டு சுயேட்சை வந்து முதலமைச்சராக போகிறது.
ஆமா, ஆமா. அந்த தொகுதி ஆ.
ஆ அப்போ நாம் தமிழரோட பார்வை வந்து ஒன்று வந்து நீங்கள் வந்து பார்ட்டி சென்ட்ரிக்காக போ போகாமல் ஓரளவு கிரவுண்ட் லெவலில் மக்களுக்கு அறிமுகமான மக்களோட கூட நிற்கிற வேட்பாளர்களை அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைங்கிறது வந்து ஒரு
ம். இல்ல இந்த தொ- இந்த முறை வந்து அந்த மாதிரி கொஞ்சம் பேர் அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் அறிவிச்சிட்டாங்க.
இடும்பாவனம் கார்த்தி, அஹ் களஞ்சியம், அப்புறம் வந்து சில பேர் ஆ, ஆமா, அவரே அவரே அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆமாம், அவரே அவரே அவர் அவரே நிற்கிறாரு.
அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்போ இப்போ ஆமாம் இப்போ அதாவது நான் என்ன சொன்னா, ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் வரைக்கும் அவங்க தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுக்கணும்.
இப்ப இந்த தொகுதியில கொஞ்சம் மாற்றம் நடந்திருக்கு.
தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வாய்ப்பு கொடுத்தா அவங்க வந்து மக்கள் மத்தியில் திருப்பி போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நற்பெயர் வர்றதுக்கான வாய்ப்பு.
ம் ம்.
எல்லாருக்கும் சொல்லலை, ஒரு அது ஒரு சில பேர் கணிசமாக ஒரு கணிசமாக ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் பேருக்கு.
ஒரு சில பேருக்கு மட்டும் ஜெயிக்கிறது கணிசமா வாக்கு வாங்குற மட்டும்.
இப்போ இந்த ஈரோடு கிழக்குல நின்ன வேட்பாளர் கூட மூணாவது முறையோ நாலாவது முறையோ நிற்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்தீங்கன்னா இப்போ அவங்க அவங்க பேர் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல.
ம் ம் ம்.
அப்போ அடுத்த முறை அவங்க நிற்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஜாஸ்தியாக வரும் அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றி பிரச்சாரம் பண்ணுறதுக்கான போதுமான அளவுக்கு பிரச்சாரத்துக்கான தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறது வந்து
ம். எல்லா எல்லா இடத்துக்கும் சீமானவர்களே போக வேண்டியது இருக்கு.
போக வேண்டியது இருக்குது. யாருமே இப்போ வந்து சில இடங்கள்ல வந்து இப்போ இடும்பாவனம் கார்த்தி போகிறாரு, சாட்டை துரைமுருகன் போகிறாரு. ஆனால் சீமான் போகிறதுக்கு அப்போ இருக்கிற ஒரு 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 இது வந்து இவங்க போகிறப்ப அது இருக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி.
ம் ம். என்னன்னா கட்சியிலேயே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எல்லா சீமான் வந்தா நல்லா இருக்கும், எல்லா கூட்டத்துக்கும் சீமான் அவர்கள் வரணும், கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, இல்லை எல்லாம்.
இல்லை, அது அடுத்தது அது அடுத்தது தனியாக பேசுவோம். நான் சொல்றது பிரச்சாரத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதே அதே பிரச்சனை இப்போ வந்து அதிமுகவுக்கு வந்துருச்சு.
ம்.
அதிமுகலையும் வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பிரச்சாரம் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே போனாலும் எடப்பாடியார் தான் போகணும்.
எடப்பாடியாக தான் போகணும்.
ஆமாம், இப்போ வந்து அந்த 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 ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அதான் அந்த மாற்றம் தான் நீங்கள் சொன்னது, தொடர்ச்சியான கட்சி நிகழ்வுகள் வந்து இல்லை.
ம்.
இப்போ வந்து திமுகன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒன்று இப்போ மொழிப்போர் தியாகிகள்
இப்போ ஆ ராசா தலைமையில் நடக்கும், டிஆர் பாலு தலைமையில் நடக்கும், கே என் தலைமையில் ஒன்று நடக்கும்.
நடக்கும், ஒன்று நடக்கும். ஆமாம், அங்கே அந்த அந்தந்த மண்டலத்துக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க.
ஆ.
இப்போ வந்து இப்போ ஒரு பொன்முடி இருப்பார், அங்கே வந்து ஏவா ஏவாவேலு இருப்பார், கனிமொழி இருப்பாங்க, இங்கே சென்னைனா உதயநிதி இருப்பார், சிஎம் வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க.
ஒவ்வொரு மண்டலத்துல யார் யார் இருக்கும், ஏவா வேலு அவர் தலைமையில் நடக்கும். ம். ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் பேரை சொன்னீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி வந்து இப்போ இவர் கலந்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு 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 போஸ்ட் ஓட்டுற மாதிரி வந்து நாம் தமிழரில் வந்து அந்த மாதிரி நாட்கள் இல்லை.
ம் ம். எல்லா இடத்துக்கும் சீமானே போக வேண்டியது இருக்கு.
ஆமாம், அவர் தான் போகணும்.
ஆமாம், எல்லா இடத்துக்கும் சீமான்.
அவர் போனால் தான் அதுக்கான அட்ராக்ஷன் கிராப் ஆகும்.
கிரெடிபிலிட்டி அட்ராக்ஷன் வருது, கூட்டம் கூடுறாங்க, எல்லாம் அதுக்கான இது வருது.
அது ஒன்று வருது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, சரியா தப்போ என்னன்னா இண்டிவிஜுவலாக தலைவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள், அதாவது நான் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு
ம். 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 கட்சி மேல இவங்களால குற்றச்சாட்டு சொல்ல முடியல, சீமான் அவர்கள் மேல மட்டும்தான் அந்த.
அவர் மேலே பர்சனலாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, அது வந்து நிறையா குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம் ம்.
திருநெல்வேலியிலேருந்து அந்த நடிகை சம்மந்தப்படுத்தி இருக்க விஷயங்கள்லேருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ஆமா ஆமா.
அது வந்து மக்கள் மத்தியில் வந்து குறிப்பாக வந்து பெண்கள் மத்தியில் வந்து ஒரு நேரட்டிவை செட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத அது முயற்சி பண்ணுறாங்க.
ம். நரேட்டிவ் செட் பண்ண முயற்சி பண்றாங்க. ஆ.
பட் பண்ணிடுமோ அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அதை எதிர்கொள்ளணும் அதை எதிர்கொள்ளணும் கரெக்டாக தான் எதிர்கொள்கிறாரு.
ஆ. வீக்னஸாக இருக்கு, அதை எதிர்கொள்ளணும். அதை நாம் தமிழ் எதிர்.
இப்போ இவர் இது திருச்சி டிஐஜிக்கு அந்த அந்த மேட்ரு அந்த விஷயம், அது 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 கோர்ட்டோட கேஸு, கோர்ட்டு இவர்கிட்ட பேசுகிற ஸ்லாங்கு, இது எல்லாமே வந்து ஒரு நேரட்டிவாக போயிருமோ அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வீக்னஸ்.
ஆமா ஆமா ஆமா. வருண் விஷயம். ஆமா. ம். ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் வந்து டிஎம்கே எதிர்ப்பை வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தில் சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி ஏடிஎம்கே எதிர்ப்பு வந்து பெருசாக இல்லை, அடிக்கல.
ஆமா.
ஏடிஎம்கே
இல்ல, இவர் ஏடிஎம்கே எப்படி பாக்குறாங்கன்னா, நாம் தமிழ் கட்சியில உள்ளவங்களும் எப்படி பாக்குறாங்கன்னா, கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஒரு திமுக எதிர்ப்பு எதிர்க்கிறதுக்கு இவங்களும் திமுக தானே இருக்கிறாங்க. ஸோ அதனால ஒரு நட்பு சக்தியா கூட பார்க்கலாம்ல.
நட்பு சக்தியை பார்க்கறதுன்னா நீங்கள் கூட்டணியாக வச்சுக்கிட்டீங்க பேசிடுறாரு பேசிடுறாரு அது வந்து எக்ஸ்ட்ரீமாகவும் பேசிடுறாரு, ரொம்ப ஜாஸ்தியும் பேசிடுறாரு.
ஆனா ஏ- அங்கங்க பேசும்போது பேசிடுறாரு. ஆ ஆ ஆ எக்ஸ்ட்ரீமா ரொம்ப இதாகவும் ம்
நானும் சொல்கிறேன், அந்த அந்த எல்லையை அது தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அதிமுக அடிக்கணும்.
ம்
ஊழல் கட்சி நீங்கள் திமுக பேசுனீங்கன்னா அடுத்த சென்டென்ஸில் நீங்கள் அதிமுக சொல்லணும்.
ம் ம் ம்
இப்போ இது வந்து தமிழ்நாடோட வளர்ச்சியில் வந்து திராவிட கட்சிகள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு நீங்கள் திமுக மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் அதிமுகவும் ஃபோக்கஸ் பண்ணணும்.
ம்
இப்போ இது வந்து நம்ம நம்ம சஜஷன் சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. பட் நம்ம நம்ம க
அதை அதாவது பேலன்ஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் பேசணும்.
நம்ம கன்சீவ் பண்ணுற வகையில் இதெல்லாம் வந்து வீக்னஸாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
ம் ம்
அடுத்து வந்து கடைசியாக சொல்லணும்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவரே சொல்லிட்டாரு இதுக்கு பதில். பட் நான் என்ன நம்ம நம்ம இது அதையும் சொல்லி தான் ஆகணும். என்னன்னா, நாம் தமிழருக்கு ஓட்டு போகிறது வேஸ்ட்டு பாவங்கன்னு ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை, வீக்னஸ்.
ஆமா, அது ஒரு வீக்னஸாக இருக்கு. ஆ. இல்ல, அந்த வீக்னஸை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து யாருமே அஹ், பிரதமருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
அதை
அதில் கூட வந்து எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அது வீக்னஸாக மாறாங்க. இவங்களோட பிரச்சார யுக்தி, நான் வந்த ஆட்சிக்கு என்ன பண்ணுவாங்கிறத வந்து ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணலாம். அந்த வீக்னஸை நான் வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வாய்ப்புகள்.
ம்
நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள், நல் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக இப்போ இருபத்தாறு தேர்தலில் திமுக, அதிமுக, தவெக இவங்க எல்லாமே ஒரு கூட்டணியாக இருக்க போகிறாங்க.
கூட்டணியாக அமைகிறாங்க.
இப்போ இதில் வந்து அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்க போகுது. இந்த எல்லாருமே இந்த மூணு கூட்டணிக்குள்ளே அடங்கிடுவாங்க.
ம் ம்
நாலாவதாக தனியாக வந்து நாம் தமிழர் நிற்க போகிறாங்க.
நாம் தமிழர்.
இப்போ இந்த மூணு பேரையும் பிடிக்காதவங்களோட ஓட்டு வந்து ஒரு கன்சாலிடேட்டடாக இருக்கும் இல்லையா?
ம் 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 ம்
அதப்பப்பா திமுக அதிமுக போட்டு வேஸ்ட்டுப்பா, அவர் நடிகர்ப்பா, அவர் புதுசாக வந்திருக்காரு, அவருக்கு என்னப்பா தெரியும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிற வாக்குகள் வந்து அதிக அதிக அளவில் நாம் தமிழருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், அத்தனையும் நாம் தமிழர் தான். ம்
முன்னாடி அப்படி இல்லை.
ம்
என்னென்னா திமுக திமுக அதிமுக பிடிக்கலன்னா பாஜகன்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு.
ம்
திமுக அதிமுக பாஜக பிடிக்கலன்னா நாம் தமிழர்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு.
ம்
இப்போ அப்படி இல்லை. மூணு பேரையும் பிடிக்கலன்னா ஒரே ஆப்ஷன் வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது, வேற யாருமே கிடையாது.
வேற யாருமே கிடையாது. ம்
அது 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 வந்து ஒரு ஒரு வாய்ப்பு.
ம் இன்னொன்று, கொள்கை ரீதியாக வந்து திமுக, அதிமுக, தவெக எல்லாமே கொள்கை ரீதியாக கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
அதுக்கு
இந்த திராவிட அஹ், சிந்தனைகள் அந்த இதில் இல்லை நான் ஆ ஆ ஆ
ஆமாம் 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 இல்லை அது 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 வந்து நம்ம அடுத்து பேசுவோம். அது அது முக்கியமான பாயிண்ட், நீங்கள் சொன்னது முக்கியமான பாயிண்ட்டு. அது வந்து நம்ம கடைசியாக அந்த இதில் பேசுவோம், த்ரெட்டில் பேசுவோம்.
ம் த்ரெட்டில் பேசலாம்.
இதில் வந்து இந்த மூணு பேரும் பிடிக்காத விஷயம் வந்து இதில் வர்றதுக்கு வாய்ப்பு. அடுத்த வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அவரோட வலிமையான பிரச்சாரம்.
ஆமாம்
அவர் வந்து நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், அந்த பிரச்சாரம் அவர் எப்படி பேசுகிறாரு, அவர் பேச்சு திறமை, அதை பற்றிலாம் பேசிட்டோம்.
ஆமாம்
அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ பெருசாக வந்து நிர்வாகத்தில் இல்லாததுனால ஒரு பெரிய அதிருப்தி, அந்த மாதிரி அந்த அந்த
ஆமா. ஏன்னா இவங்க வந்து ஒரு எம்எல்ஏ, எம்பி இல்ல அது மாதிரி இல்லாதனால அந்த ஊழல் பிரச்சனைகள் அ அந்த மாதிரி இதில் கிடையாது.
அந்த அந்த மாதிரி அந்த அதிருப்தி மக்களுக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, இவங்க எல்லார் மாதிரி தான் இவங்களும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்ப்புகள் வந்து இல்லாத வந்து பெரிய இவங்களுக்கான வாய்ப்புகள், ப்ளஸ்ஸு கிடையாது, வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும்.
ம், ம். ப்ளஸ்ஸு. வாய்ப்புகள். ஆமா.
அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கும்.
ம்.
இது வந்து வாய்ப்பு.
ம்.
அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மிக மிக முக்கியமான கட்சியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட அனலிசிஸ்லேருந்து தெரியுது.
ம்.
இது வந்து தொடர்ச்சியாக நடக்க போகிற பொலிட்டிக்கல் மூமெண்ட்ஸில் தான் தெரியும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் வந்து தவிர்க்க முடியாத சக்தியாக வந்து இருபத்தாறில் இருக்க போது முப்பத்தி ஒன்று வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து விஜயும் பேஸ் பண்ணி தான், அவர் என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இது வரப்போகுது.
ஆமா.
ரெண்டாவது வந்து விஜய் வந்து எப்படி இது வந்து நான் திமுக அதிமுக வந்து டீல் பண்ண போகிறாரு, ஏன்னா அவர் இவங்க பேசுகிற அரசியல தான் அவர் பேசுகிறாரு.
ம். ஆமா, ஆமா.
ஸோ அவர் எப்படி டீல் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறப்போ வந்து ஒரு மாற்று சக்தியாக வந்து
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வி- சீமான் அவர்களுக்கு தான் வரும்.
நாம் தமிழருக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு.
ம்.
கடைசியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் அப்படின்னு பார்த்தா இப்போ ஆல்ரெடி பேசுனது தான் விஜய் தான்.
ம். விஜய் தான்.
அதுதான் ஒரு பெரிய அச்சுறுத்தல். ஏன்னா இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு அவர் பக்கம் போக போகிறாங்க அப்படிங்கிறது வந்து
ம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அச்சுறுத்தல்னு பார்த்தாலும் புதிய இளைஞர்கள் தான் விஜய் பக்கம் போவாங்க தவிர, இந்த மாற்று அரசியல் தேடுறவங்க, தமிழ் உணர்வு உள்ளவங்க வந்து சீமானை தான் ஆதரிப்பாங்க. இப்ப விஜய் வந்து புதுசா ஒன்றும் அரசியல் அஹ், பேசல. அவர் வந்து
இல்லை, நம்ம வந்து இதை இதை வந்து ஒரு டிபேட்டாக எடுத்துகிட்டு போகிறதுனா போகலாம். ஆனால் ஆனால் இது வந்து இது வந்து அவருக்கான த்ரெட்டு, இது வந்து அவருக்கான த்ரெட்டு, அதை வந்து அவர் அவர் த்ரெட்டு அது வந்து அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு.
ஆ, ஆனா த்ரெட்னிங் அவருக்கு. த்ரெட்னிங் த்ரெட்னிங் விஜய் வந்து ஒரு த்ரெட்னிங் அவருக்கு. ஆ.
விஜய் வந்து அவருக்கு மட்டும் த்ரெட்டு கிடையாது, எல்லாருக்குமே த்ரெட்டு தான், அவருக்கும் த்ரெட்டு.
ம், ம். ம்.
அதை வந்து அவர் எப்படி வந்து அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு
திமுக அதிமுகவுக்கு மாற்றுங்கிற இடத்துல விஜய் நான் நாம் தமிழருக்கு ம்.
அப் நம்ம அதை பற்றி பேசல. இப்போ வந்து முதன்மை சக்தியாக வந்து என்ன நம்ம பேசுறது எல்லாமே அந்த கட்சி முதன்மையாக வர்றதுக்கு வர்றதுக்கு என்னங்கிற த்ரெட்டுன்னு இருக்கப்போ த்ரெட்னிங்.
அந்த கட்சி முதன்மை வர்றதுக்கு ஆ, அதுல த்ரெட்னிங் இது விஜய்.
இப்போ இவர் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து நாம் தமிழர்லேருந்து எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு த்ரெட்டு தானே அவங்களுக்கு, அவ்வளோதான்.
ம் ம்.
இதுதான் நம்ம அதோட ஸ்வாட் அனாலிசிஸ்.
அடுத்து அடுத்து எந்த கட்சியை பார்க்கலாம்?
அடுத்து வந்து நம்ம வந்து தாவே காப்பாற்றுறோம் பார்த்துட்டு, ஆமாம் கடைசியாக திமுக பார்ப்போம்.
தவெக. ஆ, விஜயை பார்த்துருவோம். ஓகே,
ஆளுங்கட்சி அவங்க அவங்க பற்றி பெரிய பெருசு, அதனால கடைசியாக அதை பார்ப்போம்.
பெருசு. அடுத்து விஜய் பக்கம் நம்ம போவோம் அடுத்த நிகழ்ச்சியில.
ஆமாம், விஜய் விஜய் பார்த்தாலும் அதில் வந்து இப்போ எப்படி சீமானை பார்க்குறப்போ விஜய் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வருவாரோ அது மாதிரி நம்ம விஜய் பார்க்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக சீமானும் உள்ளே வருவார்.
ஆ, சீமானும் உள்ள வருவாரு.
ஸோ அதுவும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
சரி
நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் அதை பற்றி விரிவாக பேசுவோம்.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்திச்சு சந்தோஷம்.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.